அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்ம மக்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு ஒரு தன்மை உண்டு, பெண் தன்மை அப்படிம்பாங்க. எப்படி சொல்லுவாங்க? நம்ம கணவர், நம்ம பிள்ளை நம்ம கூடயே இருந்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவர் நம்மளை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, பக்கத்து ஊர்லேயே வேலை பார்க்கணும், உள்ளூர்லேயே வேலை பார்க்கணும், காலையில் வேலைக்கு போகணும், சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடணும், நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த பொதுமக்கள் மத்தியில் நம்மளுக்கு பாதுகாப்பு யாருன்னா நம்ம கணவர் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால மக்கள், பொதுமக்கள் மத்தியிலிருந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கின்ற கணவர் தன் வீட்டுக்குள்ள, தன் இல்லறத்துக்குள்ள, நான்கு சோத்துக்குள்ள எப்படி இருக்கிறாருன்னா, ஒரு சில குடும்பத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி வெளியில் வந்து நல்ல தன்மையாக இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்தோடனே சண்டை சச்சரவு வரும். அப்போனா இந்த ஒரு விஷயத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வருது அப்படின்னா, நம்ம சுய ஜாதகத்தில் நம்ம அதை இன்றைய வயதின் லக்னத்தின் அடிப்படையில், அட்சய லக்னத்தின் அடிப்படையில் நம்ம ஜாதகத்தில் கணவர் அப்படிங்கிறவர் கொஞ்சம் நம்மளை விட்டு விலகி இருக்கிறதுக்கான தன்மைகள் இருந்ததுன்னா அதை மனைவிங்கிறவங்க விட்டு கொடுக்கணும். இப்படி விட்டு கொடுக்கும் பொழுது வேலைக்காக தன்னை விட்டு விலகி கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனார்னா, பக்கத்து ஊர், பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு இப்படிங்க வேலைக்கு போனாங்கன்னா இது வந்து தற்காலிக பிரிவாக இருந்தாலும் நம்ம வந்து வாழ்க்கை நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற வந்து உணர்த்தும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவு நிறையா வரும். அது மாதிரி ஒரு ஜாதகம். சரிங்களா? இவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய மகரமாக இருந்தது. சரிங்களா? மகரத்தில் வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருந்தாங்க. 10 வயசுக்கு ஒருக்க லக்னம் நகலுது. அதன் அடிப்படையில் இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட ரிஷபமாக இருக்குது. ரிஷபத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறாரு. அவர் யாருன்னா 1, 6 அப்படிங்கிற இரு வீடுகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர். இவருடைய கணவன் ஸ்தானம் அப்படிங்கிற யார் அப்படின்னா 7ஆம் இடம் அப்படிங்கிற நம்முடைய செவ்வாய். 7, 12 ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 2ஆம் வீட்டில் வீட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப மனைவி அப்படிங்கிறவங்க சுக்கிரன், கணவன் அப்படிங்கிறவங்க செவ்வாய். மனைவிலேருந்து என்னென்னா 1, 2ன்னு வருது. ஆனால் கணவன் அப்படிங்கிற செவ்வாயிலிருந்து மனைவிங்கிறவங்கள எண்ணம்னா, இங்கேருந்து எண்ணம்னா 1, 2, 3 எண்ணம்னா 1 12ஆக வருது. அப்படின்னா கணவர் அப்படிங்கிறவர் மனைவி விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா 1, 6 ஆதிபத்தியம் பெற்றவங்க, முக்கியமாக 6ஆம் அதிபதியின் பார்வைகள் எங்கு விழுகின்றனவோ அது பகைமையை தான் பாராட்டும். அப்படி இருக்கிறதுனால ஒன்றானால் நம்ம லக்னாதிபதியாக இருக்கின்றவர் 7ஆம் இடம் அப்படிங்கிற கணவன் ஸ்தானத்தை பார்க்கறனாலையும், இவர் 6ஆம் அதிபதியாக இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறனால தான் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரணும் அப்படிங்கிறத ஜாதகமே சொல்லுது.
எப்படி இப்போ என் மனைவி எடுத்துக்கோங்களேன், நான் வேலைக்கு போயிட்டேன்னா என்னங்க வேலைக்கு போயிட்டீங்க ஒன்றும் வரலையா வரலையான்னு கேட்பாங்க. வீட்டுக்கு வந்தால் சண்டை போடுவாங்க, என்னையா எவ்வளோ நேரம் கழிச்சு வர்ற அப்படிம்பாங்க. அதுபோல் அதாவது இந்த பெண்மணியின் தன்மை எப்படி இருக்கும், கணவனை கூட வச்சுக்கணுங்கிற நினப்பு இருக்கும். அதே நேரத்தில் கணவனோட சண்டை போடுறதுக்கான தன்மையை இந்த ஜாதகம் காமிக்குது. அப்படி இருக்கிறனால கணவர் அப்படிங்கிறவர் சரிங்களா கொஞ்சம் விலகி இருந்தாங்க அப்படின்னோம்னா சரிங்களா, அதான் கணவர் மனைவியை விட்டு விலகி இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. இப்போ ரோஹிணி 4 போகுது, அடுத்து மிருகசீரிஷம் 1, மிருகசீரிஷம் 2, இந்த 3 நட்சத்திர புள்ளியை தான் கடக்கணும். பொதுவாகவே ரிஷப அட்சலக்கணம் போகிறவங்களும் நம்மளுடைய விருச்சிக அட்சலக்கணம் போகிறவங்களும் குடும்ப வாழ்க்கையை கடக்கும் பொழுது கடினமாகத்தான் இருக்கும். நானே கல்யாணம் முடிஞ்சு 16 வருஷம் நானே விட்டுக்கிறேன், சண்டை போட்டு நாரி தள்ளிட்டோம் சரிங்களா. இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி 21 வருஷம் ஆகுது சரிங்களா. என்னுடைய கல்யாண காலத்தில் பார்த்தீங்கன்னா துலாத்தில் போய்கிட்டு இருந்தது, விசாகம் 1 போகிறப்ப கல்யாணம் முடித்தோம். இதுலேருந்து இப்படி நகண்டு இங்கேருந்து இந்த தனுசு வர்ற வரைக்கும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ என்னுடைய ஏஎல்பி தனுசு, என்னுடைய மனைவி ஏஎல்பி தனுசு. சண்டை வருது இல்லைன்னா இல்லை, ஆனால் நான் அமைதியாக போயிடுவேன் சரிங்களா. நான் கோவப்பட்டால் மனைவி அமைதியாக போயிடுவாங்க. அப்போனா இந்த பூலோகத்தில் யாராக பிறந்திருந்தாலும் அவங்களுடைய வயதின் லக்னம் ரிஷபமாக செல்கின்றதா விருச்சிகமாக செல்கின்றதா கவனமாக தான் இருக்கணும். இது வந்து காலத்தின் நியதி சரிங்களா. அப்போ.